இதுல குடிக்கும் போது சாமியை கும்பிடுறேன் பார். கப்புல சரக்க ஊத்தி விட்டு 3 சுட்டு விடுவேன். 3 சுட்டு விட்டு இருந்தா கருப்பு உடனே கருப்பு குடிச்சா உன்னை காப்பாத்திடுவாங்க. ஒரே இடத்துல இப்ப கிராமத்துல எல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்து 3 3 சுட்டு விடுவேன். தரையில விட்டு குடிப்பேன். ஏன் தெரியுமா? நாளைக்கு செத்து போனா குழி வெட்ட தொழிலும் இருக்கா சோழி முடிஞ்சு உங்களுக்கெல்லாம். ஐயா நான் சொல்றதை என் தம்பிகள் கேட்பேன்னு தான் நான் சொல்றேன். அப்ப உண்மைதானே சிங்கங்களா? அப்ப என்னையே கூட நீங்க கேட்கலாம், இவன் யோக்கிய மயிரான். யோக்கிய மயிர் இல்லதே. 5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் குடியா இருந்தேன். இன்னைக்கு குடியை நிப்பாட்டினாலதான் ஒரு அன்பாலயம், ஒரு ஆதரவற்ற இல்லம் கட்ட முடிஞ்சது. இலை நொப்பம் உண்ட என்ன இடியப்பம் ஓடுற ஓடும் நொப்பனும் கந்துவோம் பெரியத்தினி போய்மேனே. ஏய் பிள்ளைய வளர்க்குறியா இல்லை கொஞ்சம் அத்து புண்ணிய மயிர்மனே, ஒரு அளவுதான். எவ்வளவு டீசெண்டா பேசிருக்கேன், இடியப்பம் சொல்லிட்டு நலுக்கப்படாம உட்காந்துட்டானடா.
அது என்னது?
இந்த ஓசுனா எது, கப்ளிங்னா எது? இப்ப ஜாயின் பண்ணி காமிங்க.
ஐயோ தம்பி ராசா, இன்னும் விவரம் தெரியாம தான் இருந்திருக்கியா? சொல்றேன் தவா அதுதான் கப்ளிங்.
கப்ளிங் இதுதான்.
அத கொஞ்சம் இறக்கி வை. அதே ஐயா
முத முத போர் போட்டு கும்பிட்டு தண்ணி வரும்போது ஓசை சொருவேன். அதான்
ஒண்ணுதான். இது என்னது? இது ரெண்டும் சொருகுனா தான் தண்ணி வரும்.
என்ன தண்ணி வரும்?
பைப்புல இருந்து தண்ணி வரும்மா.
காவேரி தண்ணி வருமா?
தண்ணி கொஞ்சம் தவடு தண்ணியாத்தான் வரும். காவே இரு இரு ஜாயின் பண்ணுவான். இரு. ஏய்
இது பெண்டு ஓசு போயல கணேஷ் போயல பூஸ்ட் ஒரு இழுப்பு கிடையாது, ஒரு போடு. அந்த போயலை ஓசி இயக்கும் போது அப்படி கேட்பாங்க. இப்போ இந்த கூட்டத்துக்குள்ளே வாரு, போயலை இல்லாத ஆள் பக்கத்தால கரெக்டாக போயலை ஓரவனை சுரண்டுவேன். சுரண்டிக்கிட்டு ஏன்னே உங்களை இங்கேயே பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லுவேன். நான் கேரளாவில் வந்து இன்னைக்கு வந்தேன். இல்லையே உங்கள் முகச்சாடியில் சிவகங்கையில் ஒரு ஆள் குறுக்க முறுக்க நடப்பானே, எங்கள் சித்தி மையங்கள்லாம் இருக்காங்க. அப்படியா போயலை ஓடுவியானே உண்டை சைட்டாக கேட்க வேண்டியானே கேட்க மாட்டேன். அப்படியா தூக்கமாக இருக்குது போட்டால் ஒன்றும் பண்ணாது சரின்னு ஓசி கொடுத்தானா அரை பாக்கெட்டை கொட்டிடுவேன். அரை பாக்கெட்டை கொட்டியிருந்தா ஓன்னு வைப்பேன். கொடுத்தவன் தலை வெட்டிடும். பாக்கெட்டை காலி பண்ணிட்டானா.
என்ன அங்கே வச்சா தேப்பாங்க?
ஏய் இதுல சில பேர் நிறைய இடத்த மாத்துறாங்கப்பா. அப்படி இங்கே வைப்பாங்க. வச்சவனே ஐயோ பொத்து போச்சுவ இங்கே. அப்புறம் மூக்குக்கு நேரம் இங்கே வைப்பேன், இங்கே வைப்பேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள்ல வெதர் கடையில் வச்சிருவாங்க. திக்கு திக்குன்னு.
டொங்காஸ்னா என்னங்க?
இருடா தொங்காசுன்னா சொல்லித்தாரேன்.
சொல்லுடா அப்படின்னு நான் சொல்றேன், சொல்லுங்க. டொங்காஸ்னா என்ன?
தொங்காசு என்றால் ஒரு இரவு நேரம், இரவு நேரத்திலே 4க்கு 2 ரோம்பு ரோம்பு
Boom boom boom.
ரூம்பு
ரூம்பு.
அதிலே ஒன் போல்டு ஒன் நட்டு.
நட்டு போல்டெல்லாம் எதுக்குங்க?
தகர கட்டில் சடக்கா சடக்கா சடக்கா. கயத்து கட்டில் எவிங்கா எவிங்கா எவிங்கா. ஒன் பைப்புறிஞ்சி ஒன் பெரிய நட்டு கப்ளிங் ஓசவா. நீங்க சொன்னீங்க இளங்கொடி அப்படின்னு கேட்டீங்கல்ல.
என்ன சொன்னேன்? என்ன கேட்டு?
அறப்போடே.